என்ன புண்ணியம் செய்தேன் உன்னை துதிக்க நான், என்ன புண்ணியம் செய்தேன் உன்னை துதிக்க நான், என்ன புண்ணியம் செய்தேன் உன்னை துதிக்க நான், எழுந்தருள்வாயே என் குல தெய்வமே. என்ன புண்ணியம் செய்தேன் உன்னை துதிக்க நான், எழுந்தருள்வாயே என் குல தெய்வமே. என்ன புண்ணியம் செய்தேன். அண்ணனுடன் போட்டியிட்டு அருங்கனியை இழந்தாய், அண்ணனுடன் போட்டியிட்டு அருங்கனியை இழந்தாய், அருங்கனியாய் நீயும் palani அமர்ந்தாய். அண்ணனுடன் போட்டியிட்டு அருங்கனியை இழந்தாய், அருங்கனியாய் நீயும் palani அமர்ந்தாய். என்ன புண்ணியம் செய்தேன் உன்னை துதிக்க நான், எழுந்தருள்வாயே என் குல தெய்வமே. என்ன புண்ணியம் செய்தேன். அண்ணனுடன் போட்டியிட்டு அருங்கனியை இழந்தாய், அண்ணனுடன் போட்டியிட்டு அருங்கனியை இழந்தாய், அருங்கனியாய் நீயும் palani அமர்ந்தாய். என்ன புண்ணியம் செய்தேன் உன்னை துதிக்க நான், எழுந்தருள்வாயே என் குல தெய்வமே. என்ன புண்ணியம் செய்தேன். பாட்டெழுத வைத்த பைந்தமிழ் தெய்வமே, பாட்டெழுத வைத்த பைந்தமிழ் தெய்வமே, பாட்டின் பொருளானாய் பரமனின் செல்வமே. பாட்டெழுத வைத்த பைந்தமிழ் தெய்வமே, பாட்டின் பொருளானாய் பரமனின் செல்வமே. பாலாபிஷேக பிரிய பஞ்சாமிர்த பிரிய, பாலாபிஷேக பிரிய பஞ்சாமிர்த பிரிய, பாரோர் புகழ்ந்திடும் palani பாலா. பாலாபிஷேக பிரிய பஞ்சாமிர்த பிரிய பாரோர் புகழ்ந்திடும் பழனிமலை பாலா என்ன புண்ணியம் செய்தேன் உன்னை துதிக்க நான் எழுந்தருள்வாயே என் குல தெய்வமே. என்ன புண்ணியம் செய்தேன் உன்னை துதிக்க நான் எழுந்தருள்வாயே என் குல தெய்வமே. என்ன புண்ணியம் செய்தேன்.